நெகிரி செம்பிலான் மாநில மஇகா அரசியலில் சிரம்பான், போர்டிக்சன் மற்றும் ஜெம்புல் தொகுதி மகளிர் இளைஞர் பிரிவுகளுக்கான போட்டியில் சூடுபிடித்துள்ளது. அங்கு போட்டியிடும் இளைஞர் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் மகளிர் தலைவி, துணைத் தலைவி ஆகிய பொறுப்புகளுக்கு இரு அணிகளைச் சேர்ந்தவர்கள் நேரடி போட்டியை வழங்கி வருகின்றனர். அந்த இரு அணிகள் என்பது எதிர்வரும் மே 11ஆம் தேதி நடைபெறும் மஇகா தொகுதி தலைவர் பதவிக்கான போட்டியில் களமிறங்கும் திட்டத்தை கொண்டுள்ள தலைவர் வேட்பாளர்களே. அந்த அணியின் தலைவர்களாக மறைமுகமாகவும் நேரடியாகவும் இளைஞர், மகளிர் வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர். சிரம்பான் தொகுதியை பொறுத்தமட்டிலும் அத்தொகுதி தலைவர் சேகர் கந்தசாமி, அவரின் அணியைச் சேர்ந்த இளைஞர் தலைவருக்கு அழகேந்திரா, துணைத் தலைவருக்கு தயாளன் ஆகிய இரு வேட்பாளர்களையும் களமிறக்கியுள்ளது. இருவரும் பட்டதாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் தயாளன் தெக்குன் துறையில் அதிகாரியாக பணியாற்றுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்விருவரும் நடப்பு இளைஞர் தலைவர் பார்த்திபனையும் பிரகாஷையும் எதிர்த்து களமிறங்கியுள்ளார்கள். இவ்விருவரும் அத்தொகுதி தலைவர் பதவிக்கு போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படும் முன்னாள் தேசிய தமிழ் இளைஞர் பணிமன்ற தலைவர் முரளி குப்பன் அல்லது அவருக்கு பதிலாக களத்தில் இறங்குவார் என எதிர்பார்க்கப்படும் மற்றும் ஒருவரான லோபாக் தனபாலன் காருணியம் ஆகிய இருவரின் அணியை பிரதிநிதிக்கு வேட்பாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோன்ற போட்டி மகளிர் அணியிலும் நிலவியுள்ளது. அவர்கள் அணியைச் சேர்ந்த நடப்பு தலைவி முத்தாலம்மாள், துணைத் தலைவி மல்லிகா ஆகிய இருவரையும் எதிர்த்து தொகுதி தலைவர் சேகர் அணியைச் சார்ந்த ஜானகி மற்றும் இளம் வழக்கறிஞர் ஜிவபூரணி களத்தில் இறங்கியுள்ளனர். தொகுதி தலைவிக்கு போட்டியிடும் ஜானகி கணேசன் மகளிர் வட்டாரத்தில் நன்கு அறிமுகமானவர், சிறந்த சமூக சேவையாளரும் ஆவார். இதனிடையே மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் போர்டிக்சன் மஇகா தொகுதி மகளிர் மற்றும் இளைஞர் பொறுப்புகளுக்கான தேர்தல் பிரச்சாரம். நடப்பு தலைவியான முன்னாள் மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டாக்டர் பி. தனலட்சுமி தனது நீண்டகால அரசியல் அனுபவங்களையும் சேவையையும் முன்னிறுத்தி ஆதரவு திரட்டி வருகிறார். அவரின் அணியில் துணைத் தலைவிக்கு பிரபல சமூக சமய சேவகி ஸ்ரீ நேசமலர் களமிறக்கப்பட்டுள்ளார். இதனிடையே மூத்த மகளிர் தலைவி டாக்டர் தனலட்சுமி எந்த அணி என அவரிடம் கேள்வி எழுப்பிய போது தாம் எந்த அணியும் இல்லை, இது தனலட்சுமி அணி என கூறினார். இதனிடையே அவரை எதிர்த்து களமிறக்கப்பட்டவர் அத்தொகுதியின் நடப்பு துணைத் தலைவி ருக்குமணி. இவர் ஆரம்ப காலத்தில் டாக்டர் தனலட்சுமியின் தீவிர ஆதரவாளர் என்றும் கடந்த தேர்தலில் துணைத் தலைவி வேட்பாளராக போட்டியிட அவருக்கு வாய்ப்பு கொடுத்தவர் தனலட்சுமி என்பது குறிப்பிடத்தக்கது.
மகளிர் அணி வேட்பாளர்கள் என்பது ஒருபுறம் தொகுதி தலைவர் பதவிக்கு போட்டியிட எண்ணம் கொண்டவர்களின் அணி என்பது ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் தேசிய மகளிர் தலைவிக்கு போட்டியிட முடிவு செய்துள்ள வேட்பாளர்களின் அணி வேட்பாளர்கள் என்றும் மஇகா மகளிர் அரசியல் வட்டாரத்தில் நேரடியாக காண முடிகிறது. இதன் அடிப்படையில் போர்டிக்சன் தொகுதி மகளிர் தலைவி பதவிக்கு தன் விரலை கொண்டு தன்னையே குத்தி வைத்துள்ளார் என பரவலாக பேசப்படுகிறது. இப்போட்டியில் தனலட்சுமியா ருக்மணியா என்பதை மகளிர் பேராளர்கள் முடிவு செய்வார்களா அல்லது தொகுதி தலைவரும் கிளை தலைவர்களும் முடிவு செய்வார்களா என்பது எதிர்வரும் மே 5ஆம் தேதி தெரியவரும். அத்தொகுதியில் நடப்பு இளைஞர் தலைவர் ஆசிரியர் தர்மராஜாவை எதிர்த்து களமிறக்கப்பட்டுள்ளார் இளம் வழக்கறிஞர் ஜெயக்குமார். இவர்களின் வெற்றி தொகுதி தலைவர் யார் என்பதை முடிவு செய்யும். இத்தொகுதியில் நடப்பு தலைவர் டத்தோ வேலு இம்முறை போட்டியிட மாட்டார் என்றும் அவரின் ஆசி பெற்ற வேட்பாளராக அச்சுதன் களமிறக்கப்படலாம் என அவ்வட்டாரத்தில் ஆருடங்கள் கூறுகிறது. அத்தொகுதி தலைவர் பதவிக்கு கடந்த தேர்தலில் போட்டியிட்டு சொற்ப ஓட்டில் தோல்வி கண்ட லட்சுமணன் மீண்டும் போட்டியிடுவார் என தெரியவருகிறது. இதனிடையே ஜெம்புல் தொகுதியில் இளைஞர் தலைவர் பதவிக்கு தவசீலன் போட்டியின்றி வெற்றி பெற்ற வேளையில் மகளிர் தலைவிக்கு நேரடி போட்டி நிலவியுள்ளது. அத்தொகுதி நடப்பு தலைவியான மாநில தலைவி மகேஸ்வரி தனது பதவியை தற்காத்து போட்டியிடும் வேளையில் அவரை எதிர்த்து களத்தில் குதித்துள்ளார் மஇகா மகளிர் மத்தியில் நன்கு அறிமுகமான இந்திரா காந்தி. கடந்த 20 வருடங்களாக தொகுதி மகளிர் தலைவியாக இருந்துவிட்டார். புதியவருக்கு வாய்ப்பு வழங்குவதே சிறப்பான தேர்வாக இருக்கும் என இந்திரா காந்தியை ஆதரித்து மஇகா தலைவிகள் பிரச்சாரத்தை முடக்கவுள்ளனர். முன்னாள் அத்தொகுதி தலைவரும் முன்னாள் மஇகா தலைவருமான டத்தோ மாணிக்கத்தின் தீவிர ஆதரவாளருமான மகேஸ்வரிக்கு ஆதரவாக மறைமுக பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளார் என அவ்வட்டாரத்தில் பரவலாக பேசப்படுகிறது. அதேவேளை அவர் நடப்பு தேசிய மகளிர் தலைவி மோகனா முனியாண்டியின் ஆசி பெற்ற வேட்பாளரும் ஆவார் என பரவலாக பேசப்படுகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.